மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதே சமயம் உங்களுக்கு விரையாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு விசேஷம். அதே சமயம் உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். கடந்த காலத்தில் எதிரியாக இருந்தவர்கள் இப்பொழுது பலம் பெறுகின்ற சூழ்நிலை இருக்குது. கிட்டத்தட்ட போன மாதத்துலேருந்தே இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால மேலதிகாரிகளுடன் சற்று மோதல் போக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களுக்கு இந்த மே 14 வரைக்கும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை சால்வ்டு. 3ஆம் இடத்துல இருக்கிற புதன் இந்த மாதம் நீச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பகவான் புதன் வந்து சுக்கிரனோடு சேர்ந்து நீச்ச பங்கமாக இருந்தார். இந்த மாதம் 6ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 23ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. இந்த 23லேருந்து மாத கடைசி வரைக்கும் வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புதன் சூரியன் சேர்க்கை அந்த இடத்துல ஏற்படும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வியாபாரிகள் மட்டும் மாத பிற்பகுதியில் மாத கடைசியில் கொஞ்சம் கடைசி ஒரு வாரம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள். இதில் 7ஆம் இடத்துல சனி நீச்சமாக இருக்காருங்க. 4ஆம் வீட்டு அதிபதி சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வீட்டு சம்பந்தமான பராமரிப்பு செலவுகள், வீடு, வண்டி, வாகனம், காரு, டூ வீலர் இதிலெல்லாம் பராமரிப்பு செலவுகள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை ரிப்பேர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மரியாதை குறைவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே 1, 2, 3, 4, 5ஆம் தேதி மதியம் 2 மணி வரை. அதன் பிறகு 8, 9, 10, 12, 13, 14, 15, 15ஆம் தேதி அன்னைக்கு வந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் 18, 19, 20, 22ஆம் தேதி மத்தியானம் 12 மணிலேருந்து ஆரம்பித்து 23, 24, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதில் காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஆனால் மனசில் சஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். மே 5ஆம் தேதி மதியம் 2 மணி 1 நிமிடங்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்கி மே 8ஆம் தேதி விடியற்காலை 12 மணி 57 நிமிஷம், 7ஆம் தேதி ராத்திரி 8ஆம் தேதி விடியற்காலை 12 மணி 57 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு அரசாங்க வகையில் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால வியாபாரம், பதவி, உங்களுடைய தொழில், உங்களுடைய கலை சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு, உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
குறிப்பாக கூட இருக்கிறவங்களே பிரச்சனை பண்ணுவாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சாதகமாக இருக்கார். குரு விரையாதிபதி குரு 5ஆம் இடத்துல இருந்ததுனால குழந்தைகள் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்பட்டது அல்ல கவலைகள் ஏற்பட்டது. இப்போ குரு 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த ராசியில், இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு சனி போயிட்டாரே, எங்களுக்கு பண வரவு ஜாஸ்தி ஆகுமா, தொழில் முன்னேற்றம் ஏற்படுமா, எதிரிகள் அடங்குவார்களா அப்படின்னு கேட்டால், வழக்குகளில் வெற்றி அடையுமான்னு கேட்டால் இன்னும் அதுக்கு உண்டான ஃபுல் பவர் உங்களுக்கு கிடைக்கல. காரணம் என்னென்னா, சனி பகவான் வந்து ராசிநாதன் சனி 3ஆம் இடத்துக்கு போனாலும் குருவுடைய ராசியில் குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரு. அதனால் அவருடைய பேலன்ஸ் வந்து அவருக்கே குறையிற மாதிரி இருக்கும். அதாவது அவருக்கு குறையும்னா அவர் வந்து உங்களுக்கு ஒன்றும் பாசிட்டிவாக கொடுக்கல. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்போ போக ஆரம்பிக்கிறாரோ அதுலேருந்து தான் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதியில் தான் சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதினு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மாதம் முழுவதும் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கார். இளைய சகோதரிகளுக்கு முடிந்த அளவுக்கு உதவிகள் செய்து வாருங்கள். அவங்களுக்கு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷம் அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உதவிகள், தந்தை வழி அத்தைமார்கள், தந்தை வழி சித்திமார்கள், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்வது அமோக பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மகர ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்திலேருந்து சனி விலகிட்டாரு. ஆனால் இன்னும் அந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சற்று தேவையற்ற மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுக்கிறாரு. குருவின் பார்வை பலம் தவறான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. அதனால பணத்தினால ஏற்பட்ட கஷ்டங்கள் குறைய துவங்கும். இத்தனை நாளாக நீங்கள் வாங்கின கடனுக்கு மற்றவனாக இருந்தால் செத்துருப்பான். அவ்வளவு கடன் வாங்கிட்டீங்க, வேலை இல்லாமல் அவமானப்பட்டு எல்லா சொந்தங்கள் நட்புக்கள்லாம் உங்களை விட்டு விலகி இருந்து இப்படி ஏகப்பட்ட அவமானங்கள் பட்டிருக்கீங்க. இனிமேல்லாம் விட்டுதுங்க, எல்லா கஷ்டமும் விட்டுது. சனி கஷ்டம் விலகிடுதுன்னு நினச்சிக்கோங்க. மன நிம்மதி ஏற்படுகின்ற சூழ்நிலை, குடும்பத்தில் உறவுகளுக்குள் ஏற்பட்ட பகைமை உணர்வு விலகுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களே உங்கள் பேச்சை கேட்கல, உங்கள் பையனோ பொண்ணோ உங்கள் பேச்சை கேட்காம இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கும் புத்தி வரும், அவங்களும் உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். இத்தனை நாளாக உங்கள் பசங்க என்ன நினச்சிருப்பாங்க, எங்கள் அம்மா தான் எனக்கு எதிரி, என் வாழ்க்கையை கெடுக்கிறதுனே எங்கள் அம்மாவோட வேலை தான், இல்லை எங்கள் அப்பாவோட வேலை தான், இந்த மகர ராசியில் பிறந்தவங்க என்னோடய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இப்போ அவங்களுக்கு புத்தி வரும், ஆஹா தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. சில தப்புக்களை திருத்திக்கலாம், ஆனால் சில தப்புக்களை திருத்த முடியாது. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு தவறான நட்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை அல்லது கூட இருக்கிறவங்களால குழி பறிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குரு சப்போர்ட்டிவாக இருப்பார், அது ஒன்று தான் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனி இன்னும் சப்போர்ட்டிவ் ஆரம்பிக்கலை, அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு உண்டான நேரம் இன்னும் வரவில்லை. 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால தவறான நபர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு, அதாவது தவறான நபர்கள் உங்களை பொண்ணு பார்க்கறதுக்கோ பையன் பார்க்குற மாப்பிள்ளை பார்க்கறதுக்கோ வருவாங்க. அவர்களை விலக்கி வைப்பது நல்லது. இப்போது it is not the right time to get married. June மாதம் செவ்வாய் பெயர்ச்சி ஆனதற்கு பிறகுதான் நல்ல நேரம் ஆரம்பம். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இருக்கிறவங்களால சங்கடங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க அரசாங்க அதிகாரிகளே எதிரிகளாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவுத்திறமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா 5ஆம் இடத்திற்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. ஆனால் 4ஆம் இடத்துல உச்சமாக இருந்ததுனால வீடு சார்ந்த விஷயங்களில், தாயார் சார்ந்த விஷயங்களில் உடல் உபாதைகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்குமே உடம்புல வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரலாம், இல்லை பைல்ஸ் போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் மற்ற விஷயங்களில் சங்கடங்கள் வராமல் இருப்பதற்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செய்யணும். அதுவும் கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை, அதாவது படுத்துன்னு இருக்கிற பெருமாள், ஆதிவரங்கம்னு சொல்லக்கூடிய இடம், அதே மாதிரி வந்து ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி இடங்கள்ல பெருமாள் வந்து படுத்துன்னு இருப்பார், தலையில் கை வச்சுண்டு, தலைக்கடியில் கை வச்சுண்டு. இந்த பெருமாளை வணங்கி வாருங்கள். அதாவது கிடந்த கோலத்தில், கிடந்த கோலம்னா படுத்துன்னு இருக்கிற கோலம். இந்த கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வருவதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் ஆரோக்கியத்தினால் ஏற்படுகின்ற சங்கடங்கள் இல்லாத வாழ்க்கையும் அமைந்து உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த பரந்தாமன். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி, மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருகின்ற மாதங்களில் அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.